ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பலன்கள் பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக டாக்டர் சக்தி சுவாமியாகிய நானும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் ஆஸ்ட்ரோ டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மா அவர்களும் இப்பொழுது புரட்டாசி மாத பலன்களை பற்றி ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம், தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். அதே போல் ஒவ்வொரு பெயர்ச்சி பலன்களும் பார்க்குறோம். சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் சனி வக்ர பலன்கள், குரு வக்ர பலன்கள், இதை மாதிரி ஒன்று ஒன்று பார்த்துட்டு வரோம். அது மாதிரி இந்த ட்ரிப்பு நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மாத பலன்கள். புரட்டாசி அப்படின்னாலே கன்னியா மாதம்னு பேர். கன்னியா மாதம் அப்படின்னாலே பித்திருக்களுடைய மாதம்னு பேர். எப்பொழுதுமே ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ அருள் இருக்கணும். குலதெய்வ அருளுக்கு அடுத்தது பித்திருக்களுடைய அருள் இருக்கணும். பித்திருக்கள் அருள் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் எந்த விதமான நல்ல தொடக்கமும் நல்ல முன்னேற்றமும் நல்ல செய்கைகளும் நடக்காது. அப்படியேற்பட்ட வசந்த மாசமான கன்னியா மாதம் என்கின்ற தமிழில் புரட்டாசி மாதம் அப்படின்றது பிறக்கும். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம். அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது 17/9/2024. அன்னைக்கு உயர்ந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை மதியம் சற்றேறக்குறைய 2:09 சூரிய பகவானானவர் தன்னுடைய ஆட்சி வீடான சிம்மத்திலிருந்து கன்னிக்கு உள்நுழையிறார். எப்பொழுதுமே உள்நுழையிற மாதம்தான் அந்தந்த மாதத்துடைய தமிழ் மாதம் அப்படிங்கிறோம். அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் கன்னியா ராசிக்கு வரார், புரட்டாசி மாதத்துக்கு வரார். சரி, இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்குதோ, இதை தவிர இந்த மாசத்துல என்னென்ன விசேஷங்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு பகவான் இருக்கிறார். மூணாவது ராசியான மிதுனத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். அடுத்தது சிம்மத்தில் புத பகவானும், மாசம் பிறக்கிறதுனால சூரிய பகவான் கன்னியா மாசத்திலையும், நீச்சமடைஞ்ச சுக்கிரனும் கேது பகவானும் கன்னியில இருக்கிறாங்க. இதை தவிர சனி பகவான் இருக்கிறது அப்படின்றது பொறுத்தளவுக்கு தனது ஆட்சி வீடான கும்பத்துல ஆட்சி பெற்று இருக்கார். இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க அவர் வக்ரகதியிலையும் இருக்கிறார். இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் வீடு அப்படின்றது உயரிய வீடான மீனராசி. மீனராசியில எம்பெருமான் ராகு இருக்கிறார். இந்த மாதிரி பிளானட்டரி பொசிஷன்ல இந்த மாதிரி கிரக நிலவரத்துல இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பமாகுது. சரி, இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போமா?
புரட்டாசி மாதம் பிறக்கிறது 17/9/2024 செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு மத்தியானம் 2:09 சூரிய பகவான் கன்னியா ராசியில் வரார். அதுக்கு சூரிய பகவான்றதுனால புரட்டாசி மாதம். அதுக்கு அடுத்தது அப்படின்றத பொறுத்தளவுக்கு 18/9/2024. இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை, அதுக்கு அடுத்தது தை அமாவாசை. இந்த காலகட்டங்கள். இப்போ இந்த ஆடி அமாவாசைன்றது நம்ம கடந்த காலகட்டங்களில் போனோம். அது வந்து அயனம் மாறக்கூடிய காலகட்டங்களில் உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றது அந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் இருக்கிறது கர்க்கடகத்தில் இருப்பார். அதனால அந்த சூரியன் அயனம் மாற காலகட்டங்களில் பித்திருக்களுக்கு உண்டான தர்ப்பணங்களும் புனித காரியங்களும் செய்யக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது வர்றது புரட்டாசி மாசத்துல மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை அப்படின்றது 18/9/2024 அன்னைக்கு தொடங்குது. அதுக்கு பேர் பக்ஷம் தொடங்குறதுன்னு பேர். மாலய பக்ஷம் ஆரம்பம்னு பேர். பக்ஷம் ஆரம்பம் அப்படின்னா ஒரு பட்சத்துக்கு சற்றேறக்குறைய 15 நாட்கள். பௌர்ணமியில இந்த மாலய பக்ஷம் ஆரம்பமாகுது. அதுலேருந்து தொடர்ந்து 15 நாளும் பித்ருபட்சம் அப்படின்னு சொல்லுவோம். பித்ருபட்சம் அப்படின்னாக்க நீத்தார்களுக்கு, நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு சில பேர் திதிகள் தர்ப்பணங்கள் கொடுக்காம இருப்பாங்க அலுவலக நிமித்தமாகவும், ஒரு சில பேர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனதுனாலையும் அங்கே வாய்ப்புகள் அமையாததுனாலையும் அவங்களால அந்த பித்ருக்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாமல் இருக்கும். அவங்க எல்லாரும் இப்போ வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். எப்பொழுதுமே வாய்ப்புகள் அப்படின்னு நம்மளை தேடி வராது, அது வரும்பொழுது அதை நாம் பயன்படுத்திக்கணும். அப்படி வரக்கூடிய மாலை பட்சம் ஆரம்பமாறது அப்படின்றது 18/9/2024 பட்சம் ஆரம்பம். சரி, இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க உயர்ந்தது அப்படின்றது அமாவாசை. அதுக்கு பேர் மகாலய அமாவாசை அப்படின்னு பேர். அது 2/10/2024 புதன்கிழமை வருது. இந்த புதன்கிழமை அப்படின்னாக்க அமாவாசை அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் இணைந்து இருப்பது அமாவாசை. கன்னியா மாசத்துல சூரியனும் சந்திரனும் இணைந்து இருக்கிற நாள் 2/10/2024 புதன்கிழமை. அந்த காலகட்டங்களில் அமாவாசைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். மாலை பட்சத்துல என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன். அமாவாசை அப்படின்னாக்க நெத்தியில சமய சின்னங்கள் அணியக்கூடாது 1. அடுத்தது வீட்டில் சுவாமிக்கு தீபம் ஏற்றக்கூடாது 2. வாசல்ல கோலம் போடக்கூடாது 3. இது மூணும் எப்போ பண்ணணும்? அந்த தர்ப்பணம் குடித்த பிறகு, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு. எப்பொழுதுமே இந்த தீபம் எரிஞ்சாலும் சரி, வீட்டில் கோலம் போட்டிருந்தாலும் சரி, நெத்தில சமய சின்னங்கள் இருந்தாலும் சரி, பித்திருக்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வரமாட்டார்கள். அப்போ தெய்வம் வரக்கூடிய காலகட்டங்கள். அப்போ பித்திருக்களை ஃபஸ்ட்டு வரவேற்றுட்டு அமாவாசை தர்ப்பணங்களை கொடுத்துட்டு எள்ளு நெல் அக்ஷத தர்ப்பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த 3 காரியங்களும் செய்யலாமா? 3 காரியங்களும் செய்யலாம். அப்போ இத்தனை காலகட்டங்கள். சாமி நான் இதை மாதிரி வெளியூர் வெளிமாநிலத்தில் இருந்தேன், எனக்கு அங்கே ஆறு குளங்கள் நதிக்கரைகள் இல்லை, அங்கே தர்ப்பணம் பண்ணுறதுக்கு வச்சு கொடுக்க வாத்தியார் இல்லை, ஐயர் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்தில் கொடுக்கலாமா? கண்டிப்பாக கொடுக்கலாம். சரி, இதுக்கு அப்புறம் ஒரு சில பேருக்கு எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி இறந்த திதியே தெரியாது, இறந்த நாள் தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு 21/9/2024 அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க மகாபரணி அப்படின்னு பேர். இந்த மகாபரணி நட்சத்திரம், மகாபரணி அன்னைக்கு யார் யாருக்கு இறந்தவங்க நாள், இறந்தவங்க திதி, இறந்த நேரம் எதுவுமே தெரியாதவங்க, நான் வெளியூரில் இருந்தேன், அப்பா எப்போ இறந்தாங்க, எப்போ ஜீவன் போணுச்சுன்னு தெரியாதவங்க அத்தனை பேரும் கொடுக்கக்கூடியது அப்படின்றது மகாபரணி அன்னைக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா. சரி, இந்த திதி தர்ப்பணம் எங்கே கொடுக்கணும் அப்படின்னாக்க புனித நதிகளாக, அதாவது கங்கை, காவேரி, வைகை இதை மாதிரி இடத்துல கொடுக்கலாம். அதே போல் முக்கூடல்கள் கூடக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் கொடுக்கலாம். அதே போல் புனித தீர்த்தங்களில் ஊரில் உள்ள ஏரி காவேரியில் கொடுக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை சாமி எங்கள் இடத்துல அப்படின்னு வீட்டில் உள்ள கிணறுக்கு பக்கத்தில் அதுவும் ஒரு நீர்நிலை தான், அதுலேயும் கொடுக்கலாமா? கொடுக்கலாம். சரி, இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 25/9/2026 மத்தியாஷ்டமி. இந்த மத்தியாஷ்டமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு திதி தர்ப்பணங்கள் தெரியாதவங்க, திதி தர்ப்பணங்கள் கொடுக்காதவங்க, நாங்கள் எங்கள் இதில் இது மாதிரி பண்ணலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் இந்த 25/9/2026 அன்னைக்கு மத்தியாஷ்டமி அன்னைக்கு இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் அப்படின்னா சட்டப்படி 64 கோத்திரதாயாதிகள். நம்ம கயால போயிட்டு பல்குர்ணி தீர்த்தத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க 64 பிண்ட பிரதானம் பண்ணுவோம். 64 கோத்திரதாயாதிகளுக்கும் பிண்ட பிரதானம் பண்ணுவோம். அது 3 பிண்ட பிரதானம் ஆக்கி ஒரு பிண்ட பிரதானத்தை கோ கோ அப்படின்னாக்க சகல தேவதைகளும் வாசம் செய்கிறது கோ. கோவுக்கு கொடுக்கும்போது நம்மளோட பித்திருக்களுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்குது. அதுக்கு அடுத்தது 2 பிண்ட பிரதானத்தை விஷ்ணுவோட பாதம், எல்லாமே நாராயணா சமர்ப்பயாமே அப்படின்னு சொல்றது. நாராயணனுக்குள்ளார தான் எல்லாருமே ஐக்கியமாறும். அப்போ அந்த விஷ்ணு பாதத்தில் 2 பிண்டம் வைக்கும்பொழுது நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் அத்தனை 64 கோத்திரதாயாதிகளும் பரமபத வாசலுக்கு போகக்கூடியது. இத்தனை நாளாக அவங்க நம்மளோட வீட்டையே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. வீட்டில் சுற்றக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க வீட்டில் தெய்வம் வாசம் செய்யணுமே தவிர எக்காரணத்தை கொண்டு பித்திருக்கள் அந்த திதி கொடுக்குற அன்னைக்கு வந்துட்டு போனோம், மற்ற நாள் வரக்கூடாது. சரி, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, பித்திருக்களுக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்தது சுப நிகழ்வு எல்லாம் ஆரம்பமாக போகுது. எப்போ சுப நிகழ்வு ஆரம்பமாக போகுது? 11/10/2024 நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி பூஜை. நம்மளுடைய தொழில் சிறக்கணும், நாம் செய்கின்ற வேலை தொடர்ந்து தொடர் முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னாக்க சரஸ்வதி பூஜை அன்னைக்கு. அதே நாள்லேயே ஆயுத பூஜையும் இருக்குது. நாம் செய்கின்ற ஒவ்வொரு கருவியும், எழுத்தாளராக இருந்தால் அவங்களுக்கு பேனா, விவசாயி இருந்தால் ஏறு, இது எல்லாத்துக்கும் பூஜை செய்யக்கூடிய காலகட்டங்கள் 11/10/2024 வெள்ளிக்கிழமை. சரி, அதுக்கு அடுத்தது 12/10/2024 அன்னைக்கு விஜயதசமி, முக்கியமான நாள். படிக்கிறக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் புஸ்தகத்தை வச்சு பூஜை பண்ணி அன்னைக்கு வித்யா ஆரம்பம். அன்னைக்கு தான் குழந்தைகள் புதுசாக சேரக்கூடியவங்களுக்கு வித்யா ஆரம்பம் என்ற நாட்களும் தொடங்கக்கூடிய நாள். அப்போ இத்தனை வசந்த காரியங்களும் இந்த கன்னியா மாதம் என்கின்ற புரட்டாசி மாதம் வருது. சரி, இப்போ இதில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத பார்ப்போமா?
மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான்.
இந்த மாதம் பார்த்தேன்னா புரட்டாசி மாதத்தில் பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு பேசக்கூடியது, அவர்களுடைய பலன்களை சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 9ஆம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர 9ஆம் அதிபதியும் ஆட்சி பெற்று மூல திரிகோண வீட்டில் போய் இருக்கார், நல்ல ஒரு ஏற்றம். 9, 10 அதிபதிகள் ஆட்சி பெற்று போயிருக்கார். 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார். அதாவது சுக்கிரனும் புதனும் 3ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோன்னா, அதாவது 19ஆம் தேதி 19/9/2024 அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு சுக்கிரனும் சிம்ம ராசியிலிருந்து கன்னியா ராசிக்கு புதனும் வர்றதுனால 9, 10 அதிபதிகள் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும், ஆட்சி பெற்ற 9ஆம் அதிபதி மூல திரிகோண வீட்டில் இருக்கிறதும், அவரோடு தந்தை கிரகமான சூரியன் சேர்ந்திருக்கிறதும் மிகப்பெரிய ஏற்றம். இந்த குடும்பத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த தந்தையினுடைய செயல்பாட்டின் மூலியமாக அவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தந்தையின் மூலியமாக அபரிமிதமான சொத்துக்கள் வரும். அதை தவிர தந்தையின் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ட்ரெடிஷ்னல் ஏதாவது வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர தந்தையின் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். இந்த மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த அயன் அண்ட் ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மைனிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்த இது எண்ணெய் எடுக்கக்கூடிய வித்துக்கள் செய்கிற இது பண்ணுறவங்க, எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இரும்பு சம்பந்தமாக நெருப்பு சம்பந்தமான வியாபாரங்கள் பண்ணுறவங்க, சைக்கிள், அதை தவிர டூ வீலர்ஸ் இந்த மாதிரியான டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கருப்பு துணி வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர கருப்பு கயிறு வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தடையானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால பெரிய ஏற்றம், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா தொழில் துறையில் பெரிய வெற்றி, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதும், இவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படுமா இந்த மாதத்தில் அப்படின்றதை பற்றியும் நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. மகரத்தை பொறுத்தளவுக்கு சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவான் அவர் 2ஆம் இடத்துல இருக்கார். இதில் இன்னொரு விசேஷம் எப்படின்னாக்க, மகரத்துக்கு 5ஆம் இடத்துல பிரகஸ்பதியான குரு பகவான் இருந்துட்டு தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையாக ராசியை பார்க்குறார். எப்போ தனக்காரகனான புத்திரக்காரனான பிரகஸ்பதி குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாருக்கு சுயமுயற்சி இருக்கோ அவங்க ஜெயிப்பாங்க. முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் முயற்சிக்க தோற்கக்கூடாது.
அதுதான் முக்கியம். அப்போ முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்போம், வெற்றி கிடைக்கும். அப்போ நாம் செய்கின்ற முயற்சி நல்ல முயற்சியாக இருந்தால் அந்த பிரகஸ்பதியான குரு பகவானோட அருள்னால வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது மூணாம் இடம்ன்றது கம்யூனிகேஷன் பாவம். கம்யூனிகேஷன் பாவத்தில் ராகு பகவான் இருக்கார். ராகுக்கு இடம் கொடுத்தது குரு பகவான். அப்போ அது கோதண்ட ராகுவாக இருக்கார். நீங்கள் இந்த காலகட்டங்களில் முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர மகர ராசி சேர்ந்தவங்களுக்கு பொறுத்தளவுக்கு அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காம இருக்கும். அப்போ அந்த சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடியது பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் மூணாம் இடம் ஆணுக்கு வீரியஸ்தானம் என்றும் நாலாம் இடம் என்பது பெண்ணுக்கு கர்ப்பஸ்தானம்னு நம்ம சொல்லக்கூடியது. அப்போ இந்த காலகட்டங்களில் மூணாம் இடத்துல கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனால செய்யக்கூடிய சந்தான பாக்கியத்திற்கு நீண்ட நாட்களாக தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்ட உங்களுக்கு கண்டிப்பாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர புத்திரக்காரனான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பகவானை சொல்கிறோம். பிரகஸ்பதியான குரு பகவானே உங்களோட ராசியில் 5ல் இருக்கிறதுனால புகழ் கிடைக்காம இருந்துச்சு. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, கடுமையாக வேலை பார்க்குறீங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த சனியோடைய ராசி சேர்ந்தவங்களை பொறுத்தளவுக்கு உடல் உழைப்பு வேலை செய்வாங்க. ஆனால் உடல் உழைப்பு வேலை செஞ்சாலும் அதற்குண்டான ரெகக்னைஸ் கிடைக்காது. அப்போ இந்த ரெகக்னைஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அந்த பிரகஸ்பதி குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால நீங்கள் பார்க்குற வேலைக்கு உண்டான பதவி உயர்வு மற்றும் பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னே சொல்லலாம். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக விசேஷ பார்வையாக பார்க்குறார். உயர்கல்வி பயிலணும்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு, மகர ராசி குழந்தைகளுக்கு கண்டிப்பாக அதாவது உயர்கல்வி அப்படின்றது நம்மளோட பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க IIT, JEE, நீட்டு, PhD இது ஒரு உயர்கல்வி. அதே போல் உயர்கல்விக்கு உண்டான எக்ஸாமினேஷன் அப்படின்றது TNPSC group 1, group 2, அதே போல் UPSCயான IAS, IPS, IFS எழுதக்கூடிய அத்தனை மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கும் 9ஆம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை விழுது. அதை தவிர 9ஆம் அதிபதியான புத பகவான் அங்கேயே ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்றிருக்காரு. அப்போ கண்டிப்பாக எழுதுகிற எக்ஸாமில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, வெற்றி பெற்றுட்டா மட்டும் போதுமா அப்படின்னாக்க விரும்பிய பல்கலைக்கழகம். ஒரு சில பேருடைய கோலே அதிகமாக இருக்கும். நான் போய் வேர்ல்டில் டாப் 10 யூனிவர்சிட்டியில் சேரணும், அமெரிக்காவில் உள்ள ஹார்ட்வேர் யூனிவர்சிட்டியில் சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு 9ஆம் இடத்ததிபதி வலுவாக இருக்கிறதுனாலையும் தனக்காரகனான குருவும் பார்க்கறதுனாலையும் வேண்டிய யூனிவர்சிட்டி டாப் 10 யூனிவர்சிட்டின்னு வேர்ல்டில் சேரக்கூடியவங்களுக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். சரி, அங்கே போகிறதுக்கு தனம் கிடைக்கணுமே, கண்டிப்பாக 5ஆம் இடத்துல தனக்காரகன் இருக்கார். அப்போ கேட்டால் கேட்ட இடத்துல லோன் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு, கேட்டால் கேட்ட இடத்துல பணம் வாய்ப்புகள் உண்டு.
அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த வெளிநாடு போகணும் அப்படின்னாக்க விசா, பிஆர், சிட்டிசன்ஷிப் இது எல்லாமே கிடைக்குமா சாமி? கண்டிப்பாக கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். பிரகஸ்பதியான குருவுடைய பார்வை உங்களோட 9ஆம் இடத்துல படுறதுனாலையும் சிவயோகம் பெறதுனாலையும் சூரிய பகவானை குரு பார்க்கறதுக்கு பேர் சிவயோகம் பெறதுனாலையும் கிடைக்கும். அதை தவிர 10ஆம் இடத்துல 10ஆம் இடத்த அதிபதியான சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று இருக்கார். இந்த சுக்கிர பகவான் ஆட்சி இருந்தார் அப்படின்னாக்களே சின்ன திரை பெரிய திரை கலைஞர்கள் இவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நாளாக வாய்ப்புகள் கிடைக்காம நொடிஞ்சு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த மாதத்தில் வாய்ப்பு கிடைச்சி வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் போய் ஷூட்டிங் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பின்னிருந்து இயக்கக்கூடிய கேமராமேன்களுக்கும் வாய்ப்பு கிடைக்குமா? கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். இதை தவிர கேட்ரிங் அப்படின்றது உணவுப் பொருள் செய்யக்கூடியவங்க. முன்னாடியெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, சமயக்காரனா அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ அதையே என்ன பண்ணிட்டாங்க, கார்பரேட் லெவலில் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இந்த சின்ன சின்ன சமையல் கலைஞர்களுக்கு எல்லாருக்கும் பெரிய வாய்ப்புகள் கிடைச்சி கார்பரேட் லெவலுக்கும் பெரிய பெரிய கம்பெனிகளுக்கும் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கும் பெரிய பெரிய இதுக்கும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகர ராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றது ரொம்ப ஆனந்தமான மாதம்னு சொல்லலாமா? ஆனந்தமான மாதம்னு சொல்லலாம். சரி, ஒரு சில நாட்களில் சந்திராசிரம தினங்கள், நம்மளுடைய ஜனன நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரம் வருது சந்திராசிரமம். அந்த சந்திராசிரம தினங்கள் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எந்த அன்னைக்கு வருது, அன்னைக்கு என்னென்ன தவிர்க்கணும் அப்படின்றதையும், அதே போல் பக்ஷம் அப்படின்றது மாலையபக்ஷம் அப்படின்றது பித்ருபக்ஷம் சொல்லுவாங்க. பித்ருக்களுக்கு உண்டான காரியம் எந்த கோயிலில் செய்யணும் அப்படின்றதையும், தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் சரியில்லாதவங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக ரெண்டு பேருமே சொன்னீங்க. இப்போது சந்திராஷ்டமத்தை பற்றி ஐயா சொல்ல சொல்லி சொன்னாங்க. அப்போ சந்திராஷ்டமம் வந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு 27 29/9/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு காலையில் 7:02 வந்து ஆரம்பமாகுது. அப்படியே கண்டினியூவாக 28, 29ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் 29, 30, 1ஆம் தேதி இந்த 3 நாட்களும் இருக்குது. 29/9/2024 ஞாயிற்றுக்கிழமை 7:02 இருந்து 30/9/2024 திங்கட்கிழமை, 1/10/2024 செவ்வாய்க்கிழமை காலையில் 5:49 வரைக்கும் இருக்குது. அப்போது இந்த 3 நாட்களையும் வந்து தவிர்க்கணும். எதற்காக தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டால், புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம், பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இந்த 2 காரியத்தையும் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனநிலை தடுமாற்ற நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த தடுமாற்ற நிலையில் வந்து சரியான முடிவு எடுக்க முடியாமல் அது தவறுதலாக போயிடும். அந்த தவறுதலானதனுடைய விளைவு வந்து உடனே தெரியாட்டாலும் பின்னாடி கண்டிப்பாக தெரியும். அப்போ பின்னாடி வரக்கூடிய விளைவுகளில் இருந்து அந்த இது மாறணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த 3 நாட்களை வந்து தவிர்க்கிறோம். இந்த 3 நாட்களை தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. ரெண்டாவது, இப்போ வந்து மாலையபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடியது. இந்த மாலையபட்சம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த 15 நாட்களில் இருக்கும். இதில் வந்து ஐயா ஏற்கனவே சொன்னது மாதிரியா மகாபரணி, மத்திய அஷ்டமி, மாலை அமாவாசை, இந்த 3 நாட்கள்லையும் தேதிகள் தெரியாதவங்க கூட, திதி தெரியாது, தேதி தெரியாது, என்னைக்கு எங்கள் முன்னோர்கள் இறந்தாங்கன்றதே தெரியாது அப்படிங்கிறவங்களாம் இந்த 3 நாட்களில் போய் பண்ணுனாலே இந்த வருஷத்துக்கு பண்ணுனதுக்கு, இந்த வருஷம் 12 மாதமும் அமாவாசை திலதர்ப்பணம் பண்ணதுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த 3 நாட்களில் ஒரு நாள் போய் பண்ணலாம். அதை போய் பண்ணுறது வந்து எங்கே போய் பண்ணணும் அப்படின்னு கேட்குற போனீங்கன்னா, அதாவது நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்களில் போய் பண்ணணும். அப்போ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு திலதர்ப்பணபுரி அப்படின்னு கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, திலதர்ப்பணபுரி. அங்கே போய் பண்ணிக்கிறது வந்து மிக மிக சிறப்பு. அங்கே போய் பண்ணுனீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும், இறந்து போன ஆத்மா வந்து திருப்தி அடைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது வந்து உங்களுக்கும் புண்ணியம் மிக அதிகம், உங்களுடைய சந்ததிக்கும் புண்ணியம் அதிகமாக கிடைக்கும். அதனால் இந்த இடங்களில் போய் பண்ணுறது வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். மேலும் வந்து இப்போது இந்த குரு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால, இது வந்து கோச்சார ரீதியில் நாங்கள் சொல்கிறோம், குரு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும், சாரி, குரு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல இருக்கிற குருனால ஒன்றும் பிரச்சனை வராது. செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால் மலை மேலே இருக்கிற முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதமும் நல்ல மாதமாக அமையும். மேலும் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை சரியில்லைனாலோ அல்லது புத்தி சரியில்லைனாலோ இல்லை அந்தரம் சரியில்லைனாலோ இந்த ரீதிகளில் வந்து இது இப்போ நான் கோச்சார ரீதிக்கு மாத்திரம் சொல்லியிருக்கிறேன். இந்த 3 ரீதியில் எது சரியில்லாமல் இருக்கோ அந்த கிழமைகளில் அதற்குண்டான தெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னாலும் இதனால் உங்களுக்கு வரக்கூடிய விளைவுகளில் இருந்து நன்மை பயக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் Astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு, புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அது தவிர உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொது அதாவது பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம், பொது துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தீங்கன்னா பொது விஷயத்துக்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய, பொது காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய மனநிலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. அதை தவிர குடும்பத்தில் சலசலப்பு கொஞ்சம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால. இருந்தாலும் குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு எப்பொழுதுமே வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயாரின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி உண்டு. மொத்தமாக இந்த மாதம் புரட்டாசி மாதம் குரோதி வருஷம் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான மாதம் அப்படின்னு சொல்கிறோம். நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.